அத்தியாயம் நான்கு. மருத்துவமனை வளாகத்தில் நான் அன்புவிடம் சத்தமிட்டு பேசியதை கவனித்த அங்கிருந்த ஒரு சிலர் என்னை வித்தியாசமாக பார்த்தனர். அவர்கள் பார்வைக்கு நான் மட்டும்தான் அல்லவா தெரிவேன், அன்பு தெரிய மாட்டான். ஒரு சில நொடிகள் அவர்கள் என்னை ஒரு மாதிரி பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டனர். பாவம், பித்து பிடித்து விட்டது என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் நினைப்பிலும் தவறில்லை. எனக்கே அப்படித்தான் தோன்றியது. இன்னும் அன்பு என் எதிரே தான் நின்றிருக்கிறான். போக மாட்டேன் என்று அடமாக நிற்கிறான். அவனை எனது பிரம்மை அல்லது கற்பனை என்று யோசித்தாலும் கூட அந்த இரவில் அன்பின் ரூபம் என்னை கொஞ்சம் பயப்படுத்தத்தான் செய்தது. பேய் பூதமெல்லாம் இல்லை என்று நான் நம்பினாலும் உள்ளூர எனக்கும் கொஞ்சம் நடுங்கத்தான் செய்தது. ம்ஹும், அவன் என்னை விட்டு போக மாட்டான். ஒருவேளை இந்த மருத்துவமனை சூழ்நிலை, நான் பார்த்த காட்சி, இதெல்லாம் சேர்ந்து என்னை அச்சப்படுத்துகிறதாக இருக்கலாம். இப்போதைக்கு இங்கிருந்து சென்று விடுவோம் என்று எண்ணி திரும்பி கூட பார்க்காமல் வேக வேகமாக சென்று மருத்துவமனை வாகன நிறுத்தத்தில் நின்ற என் பைக்கில் ஏறி அமர்ந்தேன். அறிவு, அவன்தான் அழைக்கிறான். நான் பதில் பேசவில்லை. ஏன் திரும்பி கூட பார்க்கவில்லை. வண்டியை எடுத்தேன். வேகமாக ஓட்டி கொண்டு சென்றேன். ஒன்று இரண்டு வாகனங்களை தவிர பெரிதாக சாலையில் வாகனங்கள் ஏதும் இல்லை. ஆதலால் நான் என் வேகத்தை கூட்டினேன். இன்னும் இன்னும் என்று அதிக வேகமாக இருளை கிழித்து கொண்டு பறந்தேன். எங்கே ஏதென்றெல்லாம் யோசிக்காமல் அந்த சாலையில் நேராக சென்றேன். டேய், ஸ்லோவாக போடா, நீ என்ன மாதிரி விழுந்து கிழந்து செத்து தொலைக்க போற. அவன் குரல் என் செவிப்பறையில் மோதிய கணம் சரக்கென்று நான் போட்ட பிரேக்கில் சறுக்கி கொண்டு போய் என் பைக் சாய பார்த்தது. ஒரு வாரம் சுதாரித்து கொண்டு அதை நிலை நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தேன். அன்பு என் பின்னே தான் அமர்ந்திருந்தான். நான் அதிர்வுடன் அவனை திரும்பி நோக்க, பைத்தியமாடா நீ, என்னை விட்டு நீ எங்கே ஓடி போயிட முடியும்னு நினைக்கிற என்று நிறுத்தி நிதானமாக கேட்கிறான். எனக்கு கண்ணை கட்டியது. சாலையில் ஒரே ஒரு வாகனம் கூட இல்லை. என்னை சுற்றிலும் மனித சஞ்சாரமே இல்லை. சில மாதங்களுக்கு முன்பு பார்த்த ஏதோ ஒரு பேய் படத்தில் கதாநாயகன் தன் கனவுக்குள் சென்று மாட்டிக்கொள்வான். நானும் அப்படி ஏதோ ஒரு மாயைக்குள் மாட்டிக்கொண்டது போன்ற ஒரு உணர்வு. கனவிற்குள் காணும் கனவு போல எதிர்பாராத சம்பவங்களும் காட்சிகளுமாக இந்த கனவு நீண்டு கொண்டே போகிறது. நிமிர்ந்து வானத்தை பார்க்க அது இன்னும் கருமை பூசி இருந்தது. இந்த இரவு எப்போது முடியும், எப்போது விடியும்? ஹே, விடியும் விடியும், விடியும் போது விடியும். இப்போ கிளம்பி நீ வீட்டுக்கு போ என்று அன்பு சொன்ன நொடி நான் மீண்டும் பைக்கை எடுத்து இயக்கினேன்.
இம்முறை மெதுவாக தான் சென்றேன். அவனும் என் பின்னோடு அமர்ந்து கொண்டு பேசிக்கொண்டே வந்தான். நாங்கள் சிறு வயதில் ஒன்றாக விளையாடி கழித்த நாட்களையெல்லாம் கதை போல சொன்னான். அவன் சொன்னவற்றையெல்லாம் கேட்க கேட்க அந்த நாட்கள் அப்படியே தத்ரூபமாக என் கண் முன்னே காட்சிகளாக விரிந்தன. இருவரும் எத்தனை சந்தோஷமாக ஒற்றுமையாக விளையாடி இருந்திருக்கிறோம். அதெல்லாம் எப்படி நான் மறந்து போனேன்? எங்கிருந்து எப்போது இருந்து அவனை நான் வெறுத்தேன் என்ற யோசனைக்கும் கேள்விக்கும் அவனே பதில் சொன்னான். எல்லாரும் உன்னை விட்டுட்டு என்னை தூக்கி வச்சு பேசினாங்க, கொண்டாடினாங்க. அன்பு அன்பு அன்புன்னு என் பேரையே சொன்னாங்க. உன்னால் அதை தாங்க முடியல. ஓ, எனக்கு உன் மேலே பொறாமைன்னு சொல்கிறியா அப்படின்னா? நீ பொறாமெல்லாம் படலை, உனக்கான அங்கீகாரத்துக்காக நீ ஏங்கின. ஆனால் அது உனக்கு கிடைக்கல. யாருக்கிட்டையும் பிரச்சனையை சொல்லாமல் மனசுக்குள்ளாரையே போட்டு புழுங்கிக்கிட்ட. நான் எல்லாருக்கிட்டையும் கலகலன்னு பேசுவேன். ஆனால் நீயும் ரொம்ப சைலண்ட் டைப்பு. அதுதான் எல்லாருக்கும் நான் பிரதானமாக தெரிய காரணம். ஏன் என்னால் உன்ன மாதிரி இருக்க முடியல அன்பு? அது உன் கேரக்டர் இல்லை அறிவு. அமைதியாக இருக்கிறது தான் உன் கேரக்டர். ஏய், அமைதியாக இருக்கிறது என்ன அவ்வளோ தப்பாடா? அமைதியாக இருக்கிறது ஒன்றும் தப்பே இல்லைடா. ஆனால் அதே நேரம் நம்மளை சுற்றி இருக்கிற மனுஷங்களோட கலந்து பழகிறதும் முக்கியம்தானே. நீ அப்படி யாருக்கிட்டையும் பேசாமல் பழகாமல் போனது தான்டா பிரச்சனை. அதனால தான் என்ன தெரிஞ்ச அளவுக்கு உன்னை யாருக்குமே தெரியல. ஏய், சும்மா பேசிகிட்டே போகாதடா. நான் இன்றைக்கி ஒரு பெரிய எழுத்தாளர். என் நாவல்கள் மேகசின்லலாம் பப்ளிஷ் ஆகியிருக்கு. புக்ஸ் எழுது எத்தனாயிரம் பேர் என் புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்காங்க தெரியுமா? பாராட்டியிருக்காங்க தெரியுமா? பெரிய பெரிய இலக்கியவாதிகளுக்கெல்லாம் என்ன தெரியும், என் பேரையும் தெரியும் என்று நான் பெருமை பொங்க சொல்ல, உண்மைதான்டா உண்மைதான், நீ ஒரு பெரிய படைப்பாளி. ஆனால் ஆனால் உனக்கே உனக்கான ஒரு கற்பனை உலகத்தை நீ படைச்சு அதுக்குள்ளே நீ தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உன் எழுத்தில் உன் ஆசைகளை கனவுகளை நிறைவேற்றிக்கிற, அதுவும் போலித்தனமா, it's fake என்றான். என் புகழை அவன் மட்டம் தட்டுகிறான். எனக்கு கோபம் எழுந்து விட்டது. போதும் நிறுத்துறியா, உன் இஷ்டத்துக்கு பேசிட்டே போகாதடா என்று கத்தினேன்.
டேய், நீயே யோசிச்சு பாரு, என்ன தவிர நீ யாருக்கிட்டையாச்சும் உண்மையாக இருந்திருக்கியா? யாரையாச்சும் நேசிச்சிருக்கியா? அன்பாக பேசியிருக்கியா? நட்பாக இருந்திருக்கிறியா? அட்லீஸ்ட் சண்டையாச்சும் போட்டிருக்கியா? இந்த உலகத்தில் நீ நேசித்தது என்னை மட்டும்தான், வெறுத்ததும் என்னை மட்டும்தான். நான் அவன் சொன்னதை யோசித்து பார்த்தேன். இல்லை, அவன் சொன்னதை முழுதாக என்னால் ஏற்க முடியவில்லை. சிலர் என் வாழ்விலும் இருந்திருக்கிறார்கள். நான் அவர்களிடம் நெருங்கி பழகாவிட்டாலும் என்னை என் உணர்வுகளை புரிந்து கொண்டவர்கள். அதில் முக்கியமானவர் என் கல்லூரி பேராசிரியர் ராஜா மற்றும் எழுத்தாளர் விசாகன். நான் என் நோட்டு புத்தகத்தின் பின்னே எழுதி வைத்திருந்த சிறு கதையை ராஜா சார் படித்துவிட்டு என்னை கூப்பிட்டு அனுப்பினார். என் எழுத்தையும் திறமையையும் பாராட்டியவர் நூலகத்திலிருந்து எனக்கு நிறைய புத்தகங்களை எடுத்து கொடுத்து என்னை படிக்கச் சொன்னார். அப்படித்தான் எழுத்தாளர் விசாகனின் எழுத்து எனக்கு அறிமுகம். மிக அற்புதமான எழுத்து. ஆழ்கடலுக்குள் இழுத்துச் செல்வது போல அவர் எழுத்து ஆழமாகவும் அழுத்தமாகவும் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அவர் எழுத்தை என்னுடனும் என் வாழ்க்கையுடனும் நிறைய தொடர்பு படுத்தி கொள்ள முடிந்தது. அவர் எழுத்தை படித்துவிட்டு நானும் ஒரு ஆர்வத்தில் ஒரு நாவலை எழுதத் தொடங்கினேன். அதன் எழுத்து பிரதியை எனது பேராசிரியரிடம் படிக்க கொடுத்தேன். அதனை அவர் படித்து பாராட்டியதோடு அல்லாமல் எழுத்தாளர் விசாகனை சந்திக்க என்னை அழைத்துச் சென்றார். அப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி எனக்கு. விசாகன் ஐயா என்னுடைய நாவலின் தொடக்க அத்தியாயங்களை படித்துவிட்டு, இந்த வயசில் இப்படி ஒரு எழுத்தா என்று வியந்ததோடு அல்லாமல் என்னை தட்டி கொடுத்து பாராட்டினார். கூடவே நிறைய திருத்தங்களும் சொன்னார். என் எழுத்தை நான் மெருகேற்ற அவர் எனக்கு மிகவும் உதவினார். அதன் பிறகு நான் எழுதிய நாவலை ஒரு பிரபலமான பத்திரிகைக்கு அவரே அனுப்பி வைத்தார். வியக்கும் விதமாக என்னுடைய முதல் நாவல் அந்த பிரபலமான இதழில் தொடராக வெளிவந்தது. என்னால் நம்பவே முடியவில்லை. இதெல்லாம் விசாகன் ஐயாவால் தான், அவரால் மட்டுமே நிகழ்ந்தது. வாழ்க்கையில் பெரிதாக எந்த வெற்றியும் பார்க்காத எனக்கு அது மிகப்பெரிய அங்கீகாரம். அதனை ஏற்படுத்தி தந்த விசாகன் ஐயா எனக்கு கடவுளாக தெரிந்தார். ஐயா, இல்லை இல்லை, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அல்லவா, அதனால் அவர் எனக்கு ஆசான், அதற்கும் ஒரு படி மேல் என்றும் சொல்லலாம். அதன் பின் விசாகன் ஐயாவுக்கும் எனக்கும் மிக நெருக்கமான உறவு ஏற்பட்டிருந்தது.
வயதிற்கு அப்பாற்பட்டு அவர் என்னை ஒரு நண்பனைப் போல நடத்தினார். வீட்டிற்கு அழைத்தார், நெருங்கி பழகினார். என்னைப் போல அவருமே ஒரு தனி மனிதன்தான். மனைவி, குழந்தைகள் என்று யாரும் இல்லை. அவரும் அவருடைய எழுத்தும் மிஞ்சி மிஞ்சி போனால் சில இலக்கிய நண்பர்கள் மற்றும் வாசகர்கள்தான் அவரின் சிறிய உலகத்தில். ஆனால் மற்ற எல்லாரையும் விட அவர் என்னிடம் மிக நெருக்கமாக இருந்தார். அடிக்கடி சந்திப்பது, இலக்கியம் சார்ந்த மற்றும் எழுத்துக்கள் சார்ந்து உரையாடுவது என்று எங்கள் உறவு நாளுக்கு நாள் நெருக்கமானது. அவருக்கு சிகரெட் மற்றும் குடிப்பழக்கம் இருந்தது. ஒரு கையில் பேனாவும் மறு கையில் சிகரெட் புகையுமாக தான் இருப்பார். அதுவும் இரவாகி போனால் போதை நிலைக்கு சென்று விடுவார். மெல்ல மெல்ல அந்த பழக்கங்கள் எல்லாம் என்னையும் ஒட்டி கொண்டது. அவரை சந்திக்கும் சமயங்களில் நானும் குடித்துவிட்டு தான் வருவேன். அம்மாவால் என்னை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அன்பு அன்பு என்னை கண்டுபிடித்து என்னை கண்டிப்பான். தப்பு என்பான். அவன் தப்பு என்று சொன்னதாலேயே நான் அதை தொடர்ந்து செய்தேன். அதனுடன் சிகரெட் பிடிக்கவும் ஆரம்பித்தேன். ஒரு நாள் அதிகம் குடித்து விட்டதில் விசாகன் என்னை அவர் வீட்டிலேயே தங்கிக் கொள்ள சொன்னார். அப்போதுதான் அவர் வீட்டுக்கு வந்த ஒரு விலை மாதரை கண்டேன். அழகாக இருந்தாள். அவர் எப்போதுமே தன்னை நல்லவன், ஒழுக்கமானவன் என்று எல்லாம் சொல்லி கொண்டதே கிடையாது. ஆனால் இந்த பழக்கம் இந்த பழக்கம் எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. பெண்களை பற்றி அவர் எழுத்தில் எழுதுவதற்கும் இயல்பில் அவர் கொண்டிருக்கும் இந்த பழக்கத்திற்கும் ஒன்றோடு ஒன்று முரண்பட்டதாக இருக்கிறது. இதனை நான் அவரிடமே நேரடியாக சொல்லிவிட்டேன். எழுத்தாளன் தான் எழுதுகிற எழுத்தோடையும் கருத்தோடையும் எப்போயும் ஒத்து போகணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்கிற மாதிரி வெளி உலகத்துக்கு காட்டி நடித்தா போதும். வாசகர்கள் முன்னாடி நம்ம எப்பயும் எழுத்தாளன்கிற முகமுடியை கழட்டிடவே கூடாது. அவன் கண்ணுக்கு நம்ம எப்பயுமே எழுத்தாளன் தான். ஆனால் தனிப்பட்டு நமக்குன்னு ஒரு முகம் இருக்குல்ல, அது நமக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். எழுத்தாளன் என்கிற அடையாளத்திற்கு நல்லவன், பகுத்தறிவாளன், பெண்ணியவாதி என்பன போன்ற முகமுடிகள் தேவையாக இருப்பதாக சொல்வார். தேவைக்கு ஏற்றாற்போல் அவற்றை மாட்டிக்கொள்ளவும் மாற்றிக்கொள்ளவும் வேண்டும் என்பார். அவர் ஒரு ஹிப்போகிரேட். அதிர்வதா அல்லது குழம்புவதா என்று எனக்கு புரியவில்லை. அந்த விவாதத்தின் இறுதியில் அவர் சொன்னதை தான் என்னால் ஏற்கவே முடியவில்லை. எழுத்தாளனாக இருக்க இது போன்ற ஒரு சில ஒழுக்க மீறல்களும் தேவை என்றார். அது எப்படி அது எப்படி சொல்ல முடியும்? அவருடைய கருத்துடன் அப்போது என்னால் உடன்பட முடியவில்லை. ஆனால் அவர் மனித உணர்வுகளின் அடிப்படை தேவைகள் இவை என்று திரும்ப திரும்ப என்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார்.
காதலும் காமமும் கதைகளுக்கு முக்கியம்தான், சுவாரஸ்யத்தை கூட்டுபவைதான். ஆனால் எழுத்தாளன் வாழ்க்கையிலும் அது மிக அவசியமாக இருக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லையே. ஆனால் ஆசான் என் கருத்தை ஏற்கவே இல்லை. ஏற்காவிட்டாலும் பரவாயில்லை, எள்ளல் செய்து சிரித்தார். உனக்கு பெண்களிடம் பழகுவதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றார். அது குத்தலா இல்லை கிண்டலா எனக்கு புரியவில்லை. ஆனால் ஒரு வகையில் அவர் கணிப்பு கொஞ்சம் சரிதான். நான் பெண்களுடன் அதிகம் பழகுபவன் அல்ல, பேசுபவனும் அல்ல. பருவ வயதில் நான் காதலித்த பெண் என்னை நிராகரித்த பின் பெண்களை அணுகவே பயம். தோற்று போய் விடுவோமோ என்ற பயம். இதெல்லாம் நான் விசாகனிடம் சொல்லவே இல்லை. ஆனால் மேலோட்டமாக இது போன்ற அனுபவங்களில் எனக்கு விருப்பம் இல்லை என்று மறுத்தேன். அவர் சிரித்து என்னை கேலி செய்தார். விருப்பம் இல்லை என்றால் எனக்குள் வேறு ஏதோ பிரச்சனை இருப்பதாக சுட்டினார். அந்த வார்த்தைகள் என்னை பெரிதுமாக பாதித்து விட்டது. வீம்புக்கென்று அடுத்த முறை அவர் அறிமுகப்படுத்திய பெண்ணுடன் நான் தனிமையில் இருந்தேன். ஆனால் என்னால் அவள் முகத்தை கூட பார்த்து பேச முடியவில்லை. பேசவே முடியாது என்னும்போது வேறு என்ன எங்களுக்குள் நிகழ்ந்திருக்கப் போகிறது? அடுத்த நாள் விசாகன் என்னிடம், உனக்கு விவரம் பத்தலையாம், சின்ன பையன்னு சொல்லிட்டு போயிட்டாடா என்று சொல்லி சிரித்ததோடு அல்லாமல், போடாடே என்னை அசிங்கப்படுத்திட்ட என்று எள்ளி நகைத்தார். என்னால் தாங்கவே முடியவில்லை. உள்ளூரை பற்றி எரிந்தது. ஒரு பெண் என்னை எப்படி இப்படி பேசிவிட்டாளே என்று ஆத்திரம் கிளம்பியது. அந்த வார்த்தைகள் என்னை மிகவும் தொந்தரவு செய்தது. தூங்க விடவில்லை. நான் அந்த பெண்ணை மீண்டும் தேடி போனேன். அதே இளக்கார பார்வை. எனக்கு அந்த பார்வை சுத்தமாக பிடிக்கவில்லை. மனதில் பற்றி கொண்டது தீ. அது இன்னும் இன்னும் கொழுந்து விட்டு எரிந்தது. எனக்கு விவரம் தெரியாது என்று எப்படி அவள் சொல்வாள்? அவர் வார்த்தைகளை பொய்யாக்கிவிட வேண்டும் என்ற கோபம் எனக்கு. வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பெண்ணின் ஸ்பரிசத்தை உணர்ந்தேன். அப்படி நான் ஸ்பரிசித்த முதல் பெண் பிரேமி. அப்படிதான் அவள் எனக்கு அறிமுகமானாள். என்னிடம் இலகுவாக பேசிய முதல் பெண்ணும் அவள்தான். அதற்கு பின் சில பல பெண்களை பார்த்திருக்கிறேன், அனுபவித்தும் இருக்கிறேன். பெண்ணுடல் அது நிச்சயம் அனுபவிக்க வேண்டிய ஒரு போதைதான். ஆசான் வார்த்தைகளில் பொய்யில்லை. அனுபவம் புதிதாகவும் பலவிதமாகவும் இருந்தது. ஆனால் அப்படியான அனுபவங்களில் பிரேமிதான் எனக்கு மிகவும் நெருக்கமானவளாகவும் பிடித்தமானவளாகவும் இருந்தாள்.
என் நினைப்பை தடை செய்யும் விதமாக அன்பு சத்தமாக சிரித்து வைத்தான். நான் வண்டியை ஓட்டி கொண்டிருப்பதும் அவன் என் பின்னே அமர்ந்திருப்பதும் அப்போதுதான் என் நினைவுக்கு வந்து தொலைத்தது. இப்படியெல்லாம் அடிக்கடி நிகழ்வது தான். வண்டியை ஓட்டி கொண்டிருந்தாலும் என் மூளை ஏதாவது சிந்தனையில் ஆழ்ந்துவிடும். அன்பு இன்னும் சிரித்து கொண்டே இருக்கிறான். டேய், என்னடா பிரச்சனை உனக்கு? எதுக்கு சிரிக்கிற? இல்லை, உனக்கு நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸுன்னு பிரேமியை யோசிச்சு பார்த்தியே, அதை பற்றி அதை பற்றி தான் நினச்சேன், சிரித்தேன் என்றவன் சொல்லி மீண்டும் ஒரு இலக்கார சிரிப்பு சிரித்து வைத்தான். இதில் சிரிக்கிறதுக்கு என்னடா இருக்குது? பிரேமி என்னோட நல்ல ஃப்ரெண்டு, விசாகன் எனக்கு நல்ல ஆசான் என்று நான் சீரியபடி சொல்ல, நீ சொல்கிறதெல்லாம் ஓரளவு கரெக்டு தான் அறிவு, ஆனால் அதே நேரம் அதில் நிறைய முரண்பட்ட விஷயங்களும் இருக்குது. ஆக்சுவலி ஆக்சுவலி ஸ்பீக்கிங் நீயும் ஒரு ஹிப்போக்ரட்டு தான் என்று அவன் கூற, என்னடா சொன்ன என்று சீறினேன். சரி ஓகே, பிரேமி விஷயத்துக்கு வருவோமே. அவன் உனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான், உனக்கு கிடைச்ச ஒரே நல்ல ஃப்ரெண்ட் அவள் தான். ஆனால் நீ நீ அவளுக்கு நல்ல ஃப்ரெண்டாடா என்ற கேள்விக்கு என்னால் உடனடியாக பதில் சொல்ல முடியவில்லை. யோசித்தேன். அதான் இல்லைன்னு உன் மனசாட்சிக்கே தெரியுதே. நீ அவளை உன் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிட்ட, முக்கியமாக அவகிட்ட நெருக்கமாக இருந்த மாதிரி காட்டிக்கிட்டு அவள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா வழிகளை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப் அப்படியே அவள் வாழ்க்கையை வச்சு ஒரு கதையும் எழுதி முடிச்சிட்ட. அந்த கதை கூட நல்லா ஹிட் ஆயிடுச்சு, உனக்கு பேர் வாங்கி கொடுத்துச்சு. ஆனால் அந்த கதையோட சொந்தக்காரிக்கு அதை பற்றி ஒரு வார்த்தை கூட தெரியாது. நீயும் சொல்லலைல்ல என்று கேட்டு முடிக்க, இவன் எதற்கு இதெல்லாம் கிளறி கொண்டிருக்கிறான்? எனக்கு கோபமாக வந்தது. ஆனால் அவன் நிறுத்தவே இல்லை. அடுத்து விசாகன், உனக்கு ஒரு ஆசான்தான், ஆனால் நல்ல ஆசானான்னு கேட்டா என்று அவன் சொல்லி நிறுத்த, ஏய் போதும் நிறுத்து, விசாகன் ஐயாவை பற்றி பேசாத. எனக்கு யாருமே இல்லாத போது அவர் தான் என் கூட இருந்தார். இன்னைக்கு எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குன்னா அதுக்கு அவர் தான் காரணம் என்று நான் கோபமாக பேச, சரி சரி அவர் உனக்குன்னு இருந்தாருன்னு ஒத்துக்கிறேன், ஆனால் அவர் இறந்த பிறகு அவருக்கு என்னாச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா என்றான். அவன் கேள்வி நேரடியாக அவர் மரணத்தை சுட்டி காட்டியது. இறந்து இரண்டு நாட்கள் அவர் உடல் வீட்டில் நாற்றம் பிடித்து அழுகி கிடந்தது. குடித்துவிட்டு தள்ளாடி கீழே விழுந்தவர் இரத்தம் அதிகமாக வெளியேறியதில் இறந்து போய்விட்டார். அழுகிய நாற்றம் வந்த பிறகுதான் கதவை உடைத்து பார்த்தனர். அவர் விதி இப்படி முடியும் என்று நான் நினைக்கவே இல்லை.
நானும் அப்போது என்னுடைய முதுகலை பட்டப்படிப்பின் இறுதி வருட தேர்விற்காக மும்முரமாக படித்து கொண்டிருந்தேன். ஆதலால் அவரை தொடர்பு கொள்ளவில்லை. விஷயம் தெரிந்து வந்த விசாகனின் குடும்ப உறுப்பினர்கள் அவசர அவசரமாக அவரின் ஈமச்சடங்குகளை முடித்துவிட்டு வீட்டை பூட்டி கொண்டு சென்று விட்டனர். எழுத்தாளர் விசாகனுக்கு ஆர்ஐபி போட்டதோடு சமூக ஊடகங்களும் அடங்கிவிட்டன. என்னை பாதித்த அளவு கூட வேறு யாரையும் அவர் இழப்பு பாதிக்கவில்லை. இன்னமும் கூட கடைகளில் அவருடைய புத்தகங்கள் விற்பனையில் இருந்தன. இறந்த பிறகும் கூட அவரின் எழுத்துக்கு மதிப்பு இருந்தது. ஆனால் ஒரு சாமானிய மனிதனாக அவரை பற்றி யோசித்தவர்கள், அழுதவர்கள் பெரிதாக யாரும் இல்லை. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நானுமே கூட அவருக்காக அழவில்லையே. ஏனென்று தெரியவில்லை, எனக்கு சுத்தமாக அழுகே வரவில்லை, அவ்வளவுதான். ஆனால் இரண்டு மூன்று நாட்களாக நான் தூங்க முடியாமல் அவஸ்தைப்பட்டேன். பின் அதுவும் ஒரு மாதிரி சரியாகிவிட்டது. யோசித்து கொண்டே வந்தபோது பைக் சடார் என்று நின்று விட்டது. என்னாச்சு? ஸ்டார்ட் செய்தேன். முக்கிக் கொண்டே இருந்தது, ஆனால் இயங்கவில்லை. அடேய், பெட்ரோல் இருக்காடா என்று அன்பு கேட்டான். அப்போதுதான் யோசித்தேன், கடைசியாக எப்போது பெட்ரோல் போட்டேன் என்று எனக்கு நினைவில் இல்லை. டேங்கை திறந்து ஆட்டி பார்த்தேன். ஒரு துளி கூட இல்லை. வீட்டிற்கு செல்ல இன்னும் இரண்டு கிலோமீட்டருக்கு மேல் நடக்க வேண்டும். பக்கத்தில் பெட்ரோல் பங்க் இருக்கிறது. ஆனால் அதற்கு மீண்டும் வண்டியை திருப்பி கொண்டு ஒரு கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டும். பேசாமல் திரும்பி போய் பெட்ரோல் போட்டுவிட்டு வரலாம் என்றாலும் வண்டியை தள்ள வேண்டுமே. பெருமூச்செறிந்து கொண்டு என்ன செய்வது என்று புரியாமல் நான் குழம்பி நிற்க, டேய், யார்கிட்டையாவது ஃபோன் பண்ணி ஹெல்ப் கேள்றா என்றான் அன்பு. நல்ல யோசனைதான். என் செல்பேசியை எடுத்தேன். அது ஐந்து சதவிகித சார்ஜுடன் அது தன் உயிரை இழுத்து பிடித்து கொண்டிருந்தது. அதில் நிறைய எண்கள் இருந்தன. ஆனால் யாரிடமும் இது போன்ற உதவிகளை நான் இதுவரை கேட்டதில்லையே. நான் யோசித்து கொண்டிருக்கும்போது அன்புவின் செல்பேசி நினைவுக்கு வந்தது. அதனை எடுத்து பார்த்தேன். அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. ஆன் செய்தேன். என்னுடையதை விட அதில் பத்து சதவீதம் அதிகமாகவே சார்ஜ் இருந்தது. டே அறிவு, நீ சிவாவுக்கு ஃபோன் பண்ணு, அவன் வருவான் கண்டிப்பாக என்று அன்பு சொல்ல நானும் அழைத்து விட்டேன். டேய், இப்போதான்டா உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், நீயே கால் பண்ணுற என்றான் சிவா. ஆனால் அவன் அழைப்பு ஏற்றதும் என்ன பேசுவது, எப்படி பேசுவது என்று எனக்கு சுத்தமாக புரியவில்லை. உங்கள் தெருவில் இருக்க முச்சந்தி விநாயகர் கோயில் முன்னாடி தான் நிற்கிறேன், பெட்ரோல் தீந்துருச்சுன்னு சொல்கிறா என்றான் அன்பு. நானும் அதையே சொல்லிவிட்டேன். அடுத்த இரண்டு நிமிடத்தில் அவன் வந்து நின்றான். இங்கே தானடா நின்று போச்சு, வீட்டுக்கு தள்ளிட்டு வர வேண்டியதானே என்றவன் உரிமையாக பேசினான். திரு திருவென்று விழித்தேன்.
சில முறைகள் அவனை நான் அன்புடன் பார்த்திருக்கிறேன். அவன் என்னிடம் பேசினாலும் நான் அவனிடம் அதிகம் பேசியதில்லை. டேய், பார்க்க ரொம்ப டயர்டாக இருக்கடா. சரி ஓகே விடு, நான் வண்டியை தள்ளிட்டு வரேன். ஆமாம், நைட்டே வந்துடுவேன்னு பார்த்தேன். ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வேறு வந்துச்சு. நான் பயந்துட்டேன்டா. நீ வருவ வருவன்னு வெயிட் பண்ணியே தூங்கிட்டேன்டா. நீ இப்போ கால் பண்ணவும் தான் எந்திரிச்சேன் என்று அவன் பாட்டுக்கு பேசிக்கொண்டே வண்டியை தள்ளி கொண்டு வந்தான். நான் திரும்பி அன்புவை குழப்பமாக பார்த்தேன். டேய், அவன் முன்னாடி என்கிட்ட பேசி கீசி வைக்காதடா, உன்னை அவன் பைத்தியம் நினச்சிருவான் என்று அன்பு கூறினான். அவன் இப்போ என்ன பைத்தியம் நினைக்கிறதா பிரச்சனை, அவன் என்ன அன்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான்டா, இப்போ அதான் பிரச்சனை என்று நான் வாய்க்குள் முணங்க சிவா என்புடன் திரும்பி, டேய் வண்டியை தள்ளிட்டு வர நானே வேகமாக நடக்கிறேன், நீ ஏன்டா இப்படி ஆடி அசைஞ்சு வர? நேரத்தோட கோயிலுக்கு போகணும்ல. டேய் அங்கே கல்யாணத்தை முடிச்சுட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வேற போகணும், சீக்கிரம் வாடா என்றான். நான் ஸ்தம்பித்து நின்று விட்டேன். சிவா என்னை திரும்பி கூட பார்க்காமல் முன்னே சென்று கொண்டிருந்தான். நான் அன்புவை திருப்பி பார்த்தேன். ஆனால் அவனை காணவில்லை. ஐயோ, இவன்கிட்ட மாட்டி விட்டு இவன் எங்கே போய் தொலைச்சான் என்று தேடிய போதுதான் கவனித்தேன். சூரியனின் செங்கதிர்கள் மெல்ல மெல்ல அந்த கரும்போர்வையை விலக்கிவிட்டு மேலெழும்பி வந்தன. விடிந்து விட்டது. வெற்றிகரமாக அந்த நாள் தொடங்கியது. நான் அப்படியே நின்று கொண்டிருப்பதை பார்த்து, டேய் நடு ரோட்டில் நின்று என்னடா பண்ணுற, வாடா நேரமாகுது என்று அவன் கத்தினான். அன்புவின் நண்பன். வேறு வழி இல்லாமல் அவன் பின்னோடு நடந்து அந்த வீட்டுக்குள் நுழைந்தேன். அது சிறிய வீடுதான். பைக்கை ஓரமாக நிறுத்தியவன் அப்போதுதான் ஏதோ யோசனை வந்தவனாக என்னை சந்தேகமாக பார்த்தான். ஆமாம், போகும்போது நீ பஸ்ஸில் தானே போன, இப்போ என்ன பைக்கில் வர? அதுவும் இது உன் உடன்பிறப்போட பைக்காச்சடா, அவன்லாம் உனக்கு கொடுக்க மாட்டானே என்று சிவா யோசனையாக கேட்க எனக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. என்னவோ நடந்திருக்கு, நீ என்கிட்ட சொல்ல மாட்ற என்று கூர்மையாக நோக்க அவன் பார்வையிலிருந்து தப்பிக்க அதற்கு ஏதாவது பதில் சொல்லியாக வேண்டுமே. எதுவும் இல்லைடா, பைக்கு தேவைப்பட்டுச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான் என்றேன். அந்த நாள் அவன் பெட்ரோல் கூட போடாமல் வச்சுருந்தானாக்கும், அதுவும் உனக்கு கொடுக்கும்போதே செம்ம கடுப்பில் கொடுத்துருப்பான்டா என்று அவன் என்னை குறித்து சொன்னது எரிச்சலை கிளப்பிய போதும் அந்த உணர்வை கட்டுப்படுத்தி கொண்டு, ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று சொல்லியபடி அவனுடன் வீட்டுக்குள் நகர்ந்தேன். அம்மா ஊர்லேருந்து நாளைக்கு தான் வருவாங்களாம், உன்கிட்ட சொல்ல சொன்னாங்க. கல்யாணம் முடிஞ்சதும் மகாவை இன்னைக்கு இங்கேயே கூட்டிகிட்டு வந்துடலாம், நாளைக்கு நீ எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிக்கோ என்றவன் கடைசியாக பேசிய வார்த்தைகளை கேட்டதும் நான் விழிப்படைந்து நிமிர்ந்தேன். சிவா, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்குடா என்று நான் அவனிடம் சொல்ல, டீ குடிக்கிறியா என்று கேட்டான். ம் குடிக்கிறேன். சரி ஓகே, நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன், நீ இப்படி உட்கார். அமைதியாக அந்த சிறிய வீட்டின் மூலையில் கிடந்த நாற்காலியை பிரித்து போட்டு அமர்ந்தேன். என்னிடம் சண்டையிட்ட பிறகு அன்பு இங்குதான் வந்து தங்கியிருந்திருக்கிறான். அவனது லேப்டாப் இதோ அந்த ஓரமாக கிடக்கிறது. அவனுக்கு என்ன, எங்கு திரும்பினாலும் நண்பர்கள். அவனுக்கு ஒரு உதவி என்றால் ஓடோடி வருகிறார்கள். எனக்கு அப்படி யாராவது இருக்கிறார்களா என்றால் இல்லைதான். சிவா டீ போட்டு எடுத்து வந்து கொடுத்தான். குடித்து கொண்டே அவனை பார்த்தேன். இயல்பாக புன்னகைத்தான். இப்போது வரை இவன் என்னை அன்பு என்று நினைத்து கொண்டுதான் பேசி கொண்டிருக்கிறான். அவனுக்கு என்னிடம் எதுவும் வித்தியாசமாக தெரியவில்லை போலும். துளி கூட சந்தேகம் வரவில்லை அவனுக்கு. ஏன் நானும் கூட அன்பு இல்லை அறிவு என்று அவனிடம் சொல்லவில்லை. ஏன் சொல்லவில்லை? ஏன் சொல்ல வேண்டும்? கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணியிருங்க. எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் Monisha Audio Novels அடுத்தடுத்து போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர் ராஜசேகரன் போஸ். நன்றி.